ஆமென். ஹல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடி எல்லாரும் ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கடந்த 6 நாட்களை உங்களை கண்மணி போல காத்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம். ஆமென். எல்லாரும் கண்களை பயபக்தியோடு கூட ஆமென். இன்று ஒரு நாளை நமக்கு தந்திருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. ஆண்டவரே 65ஆம் சங்கீதத்தை கர்த்தாவே போன வாரத்துல தியானித்தோம். இதோ கர்த்தா உமக்கு முன்பாக நாங்கள் ஜீவனோடு நிற்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த 66ஆம் சங்கீதத்தை தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் நீங்க வெளிப்படுங்கப்பா, நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, அடுத்த வாரம் நாங்கள் சாட்சியாய் நிற்க கர்த்தர் கிருபை செய்வீராக. வந்த பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறார் ராஜா. எல்லா கன மகிமை துதியும் பலியும் நீர் எடுத்துக்கொள்ளுங்க. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா. ஆமென். 18ஆம் வசனத்தை யாராவது ஒரு நல்ல சத்தத்தை நல்லா உயர்த்தி வாசிங்களேன்.
என் இருதயத்தில் அக்கிரமத்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவிகொடார்.
வாசி. ஆமென். அல்லேலூயா. ஆமா, இந்த 66ஆம் சங்கீதம் ரொம்ப அற்புதமான ஒரு சங்கீதம். இதுல ஆசரிப்பு கூடாரமும் அடங்கி இருக்கிறது, பலியெல்லாம் அடங்கி இருக்கிறது. அதெல்லாம் தியானிக்க இப்ப நமக்கு நேரம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு வசனம், இந்த 18ஆம் வசனத்தை நாம் தியானித்து ஆண்டவருக்கு முன்பாக நாம் பயந்தவர்களாய் காணப்படுவோம். ஹல்லேலூயா. ஆமென். என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். ஹல்லேலூயா. ஆமா, அடியனுக்கும் சரி உங்களுக்கும் சரி, நம்முடைய வேண்டுதல்கள் ஏன் கேட்கப்படலை அப்படின்னா, நம்முடைய இருதயத்துல நாம் என்ன பண்றோமா, அக்கிரம சிந்தை கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. நான் அப்படியெல்லாம் இல்லையான்னு சொல்லவே முடியாது, நான் சொல்லவே முடியாது, நீங்களும் சொல்ல முடியாது. ஒரு நிமிஷம் நீங்க நல்லா யோசித்து பாருங்க. நம்முடைய இருதயத்துல நம்ம அக்கிரம சிந்தை கொண்டு கொஞ்சம் கூட சின்ன சிறிதளவு கூட நம்ம நான் என்றதே இல்லை பிரதர், நான் என்றதே இல்லைங்க ஐயா அப்படின்னு சொல்றவங்க யாருமே இருக்க முடியாது, ஒரு ஆளு கூட இருக்க முடியாது. அல்லேலூயா. ஆமா, இப்போ என்ன தான் இதுக்கு பண்ணோம்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது, அதை நம்ம பார்க்க போறோம் பின்னாடி. ஆண்டவர் சொல்றார், நம்முடைய இருதயமானது மகா கிறுக்குள்ளதும் கேடுள்ளதுமா இருக்கிறது. வாசிங்கள், எடுத்தவர் வாசிங்க. எரேமியா 17:9 வாசிங்க சீக்கிரமா. எரேமியா 17:9.
எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயமே கிறுக்குள்ளதும்
எல்லாவற்றையும் பார்க்கிலும் இருதயமே கிறுக்குள்ளதும் மகா கேடு உள்ளதுமாய் இருக்கிறது.
மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது.
அல்லேலூயா. ஆமா, அப்போ இந்த இருதயத்தை படைத்தவருக்கு தெரியும், இந்த இருதயத்துல இவன் உபாய தந்திரங்களை உருவாக்கி கொள்வான் என்பது ஆண்டவருக்கு நல்லாவே தெரியும். அல்லேலூயா. அதனாலதான் இங்க தாவீது சொல்றார், என் இருதயத்திலே பாருங்க, நல்லா பாருங்க, என் இருதயத்திலே அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார்.
அப்போ நம்முடைய இருதயத்தை சுத்தமாக நாம பாதுகாத்துக் கொள்ளணும். ஐயா அதானே என்னால முடியல, நான் சொல்லுவேன் அடிக்கடி, ஆண்டவரே என்னால முடியலையே, எனக்கு உதவி பண்ணுங்க. அல்லேலூயா. இக்கட்டு நேரத்துல ஒரு சில என்ன பண்ண முடியும், சில காரியங்களை ஆண்டவரே இதை யோசிக்காமல் இருக்கவே முடியலப்பா, இதை சிந்திக்காமல் இருக்கவே முடியலப்பா, எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு. அல்லேலூயா. ஒரு ஆர்சி ஊழியக்காரமா ஒரு நேற்று ஒருத்தர் திடீர்னு யூடியூப் அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, சோம்பேறிகளுக்கெல்லாம் கர்த்தர் என்ன பண்ண மாட்டார், பதில் கொடுக்க மாட்டார். சோம்பேறிகள் நீங்க சுறுசுறுப்பா இருக்கணும். கிறிஸ்தவர்கள் எப்படின்னா பயங்கர சுறுசுறுப்பா இருக்கணும். தள்ளாத வயசுல கூட அவங்க வேலையை அவங்களே செஞ்சுக்கணும். அவங்களுக்கு இருக்க ஒரு 82 வயசு. அந்த அம்மா அவ்வளவு நேரத்தையா சொல்றாங்க. அப்போ அந்த அம்மா சொல்றாங்க, நம்முடைய இருதயத்துல அக்கிரமம் இருந்தா நம்முடைய சரீரம் என்ன ஆகுமா, சோர்ந்து போயிடுமா. அல்லேலூயா. இப்ப ஆவியானவரை அதிகமா விசுவாசிக்கிறவங்க ஆர்சிக்காரங்க கூட முன்னால வந்துட்டாங்க. இப்போ ஒரு பாஸ்டர் அவங்க ஐயர் கூட ரொம்ப ஆவியானவரை குறித்து ஒரு விஷயத்தை நல்லா தெளிவா பேசினார். இப்ப பாருங்க, நாம ஆவியானவர்கள், நம்ம ஆவிக்குரிய சபைன்னு சொல்லுகிற நாம தான் என்ன பண்றோம், இப்போ நிறைய ஸ்லோவாயிட்டோம். இப்போ டாக்ஸ் கொடுக்குற ஊழியங்கள், தெரு பிரசங்கம், இதெல்லாம் இப்போ நிறைய குறைஞ்சி போச்சு. யாருமே பண்ற மாதிரி தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு அம்மா தான் நம்ம திருவத்தூர்ல சுத்தி இருக்கிறாங்க, பெரியார் நகர் பஸ் ஸ்டாண்டு அங்கங்க ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம். அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் அவங்க ஊழியத்தை அவங்க விடுறதில்ல. ஐயா டிராக்ஸ் கிடைச்சா எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுங்க எங்கன்னா, யாரையுமே விட மாட்டாங்க, ஓடி ஓடி சொல்லிட்டு இருக்கிறாங்க. மற்றவங்க யாருமே காணும், அவங்களும் ஏகமா சபையை சார்ந்தவங்க தான். அல்லேலூயா. அப்போ நம்முடைய சிந்தையை நாம கொஞ்ச நேரம் நிதானித்து ஆராய்ந்தோமானால், நம்முடைய இருதயத்தின் நினைவுகளை ஆராய்ந்து பார்ப்போமானால் அது நித்தமும் பொல்லாததா இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ நான் சுருக்கமா உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன். இந்த இருதயத்தின் நினைவுகளை மாற்றுவதற்கு நாம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், நான் அடிக்கடி விழுந்து போறேன் ஆண்டவரே, நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை தான். அப்ப விழுந்து போட்டா என்ன பண்ணணும், திரும்ப எழுந்துடணும், சுறுசுறுப்பா இருக்கணும். அதுதான் கிறிஸ்தவ. விழுந்துட்டோம், ஐயோ விழுந்துட்டோம் அப்படின்னு எழுந்து திரும்ப ஆண்டவருடைய பின்னாலே ஓடணுமா. அவர் எப்படியாச்சும் கிட்ட போய் பிடிக்கணும், என்ன பண்ணிங்க ஆண்டவர், என்ன பண்ணிங்க ஆண்டவர் சொல்லிட்டு அவர் பின்னாலே ஓடணுமா. விழுந்துட்டோம், ஆனா விழுந்துட்டோம் விடுப்பா, இந்த வாரம் அதை செஞ்சுட்டோம், நம்ம சபைக்கு போவோம்னா மனசாட்சி நமக்கு குத்துது, நான் போவோம் அப்படி இருக்கக்கூடாதான். கட கடன்னு எழுந்து குளிச்சு சபையில வந்து உட்கார்ந்துடணுமா, ஆண்டவரை தேடணுமா, ஆண்டவருக்கு பின்னாடியே ஓடணுமா. அடுத்த தடவை விழுந்துட்டாலும் சரி விடக்கூடாது, திரும்ப எழுந்துக்கணும், ஆண்டவர் பின்னால ஓடிட்டே இருக்கணுமா. அல்லேலூயா.
இதான் இதுக்கு மருந்து. இந்த இருதயத்தினுடைய நினைவுகளை, இந்த வசனத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க எப்பெல்லாம் உங்க இருதயத்துல பொல்லாத சிந்தனைகள் வருதோ, ஆண்டவரே எனக்கு நீங்க செவி கொடுக்க மாட்டீங்களே, அல்லேலூயா, அவர் கேட்கவே மாட்டாரா? இதுக்கு நிறைய வார்த்தைகள் இருக்கிறது. அதே எரேமியால 13 வாசிங்க. எரேமியா 17:13 வாசிங்க. இப்பதானே
இஸ்ரவேலின் நம்பிக்கையாகிய கர்த்தாவே,
இஸ்ரவேலின் நம்பிக்கையாகிய கர்த்தாவே,
உம்மை விட்டு விலகிற யாவரும் வெட்கப்படுவார்கள்.
உம்மை விட்டு விலகுகிறவர்கள் யாவரும் வெட்கப்படுவார்கள்.
அவர்கள் ஜீவனுள்ள தண்ணீரின் ஊற்றாகிய கர்த்தரை விட்டு விலகி போனபடியால்,
அவர்கள் ஜீவனுள்ள தண்ணீராகிய தேவனை விட்டு விலகினபடியினால்
உம்மை விட்டு அகன்று போகிறவர்களின் பெயர்
உம்மை விட்டு அகன்று போகிறவர்கள் பெயர் புழுதியில் எழுதப்படும்.
புழுதியில் எழுதப்படும்.
அல்லேலூயா. ஆமா, இப்ப புழுதியில் எழுதப்படும்னா நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புழுதினா என்ன? ஆமா, கடைசியா அந்த மரண பள்ளத்தாக்கு, அந்த பாதாளம் தான். அப்போ நாம கிறிஸ்தவர்களாகி ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறேன், நான் சபைக்கு ஒழுங்கா வரேன், நான் நல்லா முன்னொரு காலத்துல ஆவியிலே ஜெபித்த இப்ப முடியலன்னா திரும்ப நீங்க அந்த வாழ்க்கையை புதுப்பிக்கணுமா? அல்லேலூயா. அப்போ கர்த்தரை விட்டு விலகுகிறவர்கள் என்ன பண்ண முடியாதான்? ஆண்டவருடைய பாதத்தாண்ட திரும்பவும் போகவே முடியாது, விலகவே கூடாது. தவறுகள் நடக்கும், இல்லைன்னு சொல்ல. அப்போ அந்த தவறுகளில் நாம் என்ன பண்ணணும்? உடனே எழுந்துக்கணும். உடனே எழுந்து ஆண்டவரே நான் மன்னிங்க, எனக்கு உதவி செய்யுங்கன்னா கர்த்தர் நமக்கு என்ன பண்றாராம்? பதில் கொடுக்கிறார். எத்தனை தடவை விழுந்தாலும் என்ன பண்ணணுமா? ஆமா, அவருடைய பாதத்துல போய் உட்கார்ந்துடணுமா. வேற எங்க, வேற எதுனா அதுக்கு வேற எதனா மார்க்கம் இருக்குதா? வேற எதனா வழி இருக்கிறதானா? கிடையவே கிடையாது. வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, இனி செலுத்தத்தக்க பலி ஒன்றுமே கிடையாது. வேற எதனா பலி செலுத்தலாமா? இதே புஸ்தகத்துல நீங்க 66ஆம் சங்கீதத்துல படிச்சுட்டே வந்தீங்கன்னா அதற்கான பலி என்னன்னு சொல்லி அவர் சொல்லுவார். வாசிங்க, 15 வாசிங்க, 15 வாசி.
ஆட்டுக்கடாக்களின்
ஆட்டுக்கடாக்களின் நினப்புகையுடனே கொழுமையானவரை உமக்கு தகன பலியாக இடுவேன், காளைகளையும் செம்மறியாட்டு கடாக்களையும் உமக்கு பலியிடுவேன்.
கொழுமையானவைகளை உமக்கு தகன பலியாக இடுவேன். காளைகளையும் செம்மறியாட்டு கடாக்களையும் உமக்கு பலியிடுவேன்.
அல்லேலூயா. ஆமா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் சிந்துவதற்கு முன்பாக நிழலாட்டமாக சொல்லப்பட்ட தாவீதுடைய காலத்துல, பழைய ஏற்பாட்டு காலத்துல என்ன பண்ணுவாங்க? செம்மறியாட்டு கடாக்களை, அதுதான் பலி. அது நிழலாட்டம். நிஜமானது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம். இந்த ரத்தத்தை தவிர வேற எந்த ரத்தத்தை கொண்டு பலி செலுத்த முடியவே முடியாது. அதற்கான பலி ஒன்றுமில்லை. அப்போ இதற்கான பலி யார்தானா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவரை யாரெல்லாம் நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்களாம்? பிழைத்துக் கொள்வார்கள். அல்லேலூயா. அப்போ நம்முடைய இருதயமாகிய இந்த மகா கேடுள்ளது கிறுக்குள்ளதை மாற்றுவதற்கு நாம் என்ன பண்ணணுமா? ஜெபத்தினால மாத்திரம்தான் முடியும். அல்லேலூயா.
Open heart. அல்லேலூயா. நம்ம திறந்த இருதயத்தோடு ஆண்டவர்கிட்ட நான் பாவி ஆண்டவரே. எத்தனை பேர் காலையில் எழுந்த உடனே சொல்லுவீங்கன்னு தெரியல, அப்பா நான் முன்னொரு காலத்துல பாவி, எனக்கு கிருபையாய் தயவாய் உம்முடைய இரக்கத்தை பாராட்டினீரே ராஜா என்று சொல்லுகிற பொழுதுதான் அந்த ஜெபம் ஏற்புடையதாக இருக்கும். அல்லேலூயா. ஆமா ஆண்டவரே, வசனத்தை சொல்லணும். என் இருதயத்துல நான் அக்கிரம சிந்தை கொண்டிருப்பேனானால் ஆண்டவரே எனக்கு செவி கொடுக்க மாட்டீங்களே, இதுக்கு செவி கொடுக்க மாட்டீங்களேன்னா அப்படியே நீங்க வந்து இந்த 10 கன்னிகைகளை வாசிக்கிறோம் இல்லையா, கதவு அடைக்கப்பட்டுரும். அப்போ கதவு அடைக்கப்படுதுன்னா செவியே திறக்கப்படல ஆண்டவருக்கு. அல்லேலூயா. அப்போ நாம என்ன பண்ண, வெக்கப்பட்டு போயிடுவோம். அப்போ நம்ம விடவே கூடாது. இப்போ வந்திருக்கிற நாம இந்த வசனத்தை கொண்டு, இதுக்கு முன்னால் இருக்கிற வசனம்லாம் நிறைய இருக்குது, ஒவ்வொன்றும் தியானிக்கணும்னா நிறைய நிறைய நேரம் ஆகும். அப்போ நம்முடைய இருதயமாகிய இந்த பலகையில என்ன பண்ணோமா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரத்தத்தை வைத்து இதை தூய்மைப்படுத்தணும். அதுக்கு நிறைய நேர ஜெபங்கள் தேவைப்படுகிறது, அந்நிய பாஷைகள் தேவைப்படுகிறது, ஆவியினாலே நாம நிரப்பப்பட வேண்டும். அப்போதான் இந்த எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாய் மாறும். அல்லேலூயா. ஆமா, அப்போ நம்ம யாருமே சொல்லக்கூடாது என் இருதயத்துல நான் சுத்தமா இருக்கிறேன்னு யாருமே சொல்ல, ஒரே ஒரு செகண்ட் போக அந்த இருதயத்தை கெடுத்து விடுறதுக்கு. அல்லேலூயா. ஆமா, பட்டுன்னு கெடுத்துரும். ஒரே ஒரு காட்சி. நீங்க நம்ம நிறைய பேர் செல்லு இல்லாம நம்ம இருக்கிறதே இல்லை. இப்போ பட்டுன்னு ஒரு காட்சி வந்து நம்மளை என்ன பண்றோம், ஒரு நிமிஷம் அப்படி நம்மளை யோசிக்க வச்சிடும். அப்ப போயிடும், நம்ம இருதயம் என்ன ஆயிடும், சுத்தமில்லாமல் போயிடும். அப்போ உடனே ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, அப்பா என் தகப்பனே எனக்கு உதவி செய்யுங்கப்பா, என்னை தள்ளி விட்டுறாதீங்கப்பா. அல்லேலூயா. ஆமா, அப்படிதான் நம்முடைய ஜெபம் இருக்கணுமா. அதனாலதான் தாவீது சொல்றான் பாருங்க, 20ஆம் வசனத்தை வாசிங்க.
என் ஜெபத்தை தள்ளாமலும்
என் ஜெபத்தை தள்ளாமலும்
தமது கிருபையை என்னை விட்டு விலகாமலும்
தமது கிருபை என்னை விட்டு விலகாமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. நீ திரும்ப அவர்கிட்ட வந்துட்டேன்னா, ஓடி போன துன்மார்க்கமாய் ஜீவித்து தகப்பனை தேடி வந்த மகனுக்கு ஒப்பாய் உனக்கு விருந்து நடத்தப்படும். அல்லேலூயா. உன் கைகளுக்கு மோந்திரம் போடப்படும். அல்லேலூயா. மேல வாத்தியங்கள் கொட்டப்படும், புது வஸ்திரங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். இதுக்கெல்லாம் விளக்கம் இருக்குது. மோந்திரம்னா புது வஸ்திரம்னா எல்லாத்துக்கும் விளக்கம் இருக்குது. அப்ப நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்காக என்ன பண்ண முடியும், மேல வாத்தியங்கள் கொட்டப்படும். அல்லேலூயா. அப்படியே இருதயம் எப்படி இருக்கும், பூரிப்பா மாறிடும். அந்த மகனை தன்னுடைய தகப்பன் என்ன பண்றார், போரை அணைத்துக் கொள்கிறார். அல்லேலூயா. ஆமா, அதான் மேல வாத்தியங்கள் அணைத்துக் கொள்ளும் பொழுது என்ன ஆகும், அங்க ஆனந்த பூரிப்பு.
மூத்த மகன் வரான், பார்க்கறான், என்னப்பா நான் கூடவே இருந்தேன், நமக்கு ஒரு சின்ன கண்ணுக்குட்டி கூட அடிக்கல, இவன் எல்லாத்தையும் வித்துட்டு போயிட்டு வந்துட்டான், இவனை அப்படியே சேர்த்துக் கொள்கிறாரு அப்படின்னா விழுந்தோமானால் சுறுசுறுப்பா நாம எழுந்துக்கணுமா கிறிஸ்தவர்கள். அல்லேலூயா. ஆமா, ஜெபிக்கிற மண்டிட்டு ஜெபிக்கிற வேலை, நேர் முழங்கால் நீங்க நல்லா முழங்கால் நேர் முழங்கால் பண்ணிட்டு நீங்க நல்லா கரங்களை உயர்த்தி ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு எல்லா இடத்துலயும் மரியாதை கிடைக்கும். அல்லேலூயா. என் மகளுடைய விடுதலைக்காக எங்க எங்க போயிட்டு இருக்கிறாங்க எங்க ஒய்ஃப், அவங்க கொஞ்சம் கூட வாங்க, நான் எங்க தண்டார்படி கொஞ்சம் சபைக்கு போறேன். நான் சரி கூப்பிட்டாங்க போனேன். அங்கே போனால் அம்மாவுக்கு தெரிஞ்சவர் தான் அந்த ஊழியக்காரர். எப்படி இருக்காங்கன்னு ரொம்ப நேரம் விசாரிச்சார். நான் போய் ஒன்றும் இல்லை, முழங்கால் பண்ணிட்டு ஜெபம் பண்ணியிருந்தேன். அவங்க ஜெபம் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் சகோதரிகள் தான். 2 பேர் தான், 3 பேர் பாஸ்டரோட சேர்த்து நான் 3 பேர் தான் ஆண்கள். அங்கே போய் ஜெபம் பண்ண நேர் முழங்கால் நின்றுட்டு ஜெபம் பண்ணி நின்றேன். ஊழியக்காரர் வரத்துக்கு நேரம் ஆச்சு. அதனால ஊழியக்கார அம்மா நடத்திட்டு இருந்தாங்க. அவங்க எனக்கு அறிமுகமெல்லாம் இல்லை. அவங்க உடனே என்னை கூப்பிட்டு ஜெபம் பண்ண சொல்கிறாங்க. என்னடா இது, நாமளே இங்கே எதுவும் யாசகத்துக்காக வந்திருக்கிறோம், இவங்க நம்மளும் கூப்பிட்டு ஜெபம் பண்ண சொல்கிறாங்களே. சரி, அந்த ஊழியக்காரர் எனக்கு தெரியும், அதனால் போயிட்டு ஜெபம் பண்ணும். ஏன் நம்ம நேர் முழங்கால நிற்கிறத பார்க்குறாங்க. 20 நிமிஷம் நேர் முழங்கால நிற்கிறோம். ஏடா இது, அவன் நிற்க சொல்லியிருந்தா இன்னும் ஒரு 40 நிமிஷம் கூட நின்று இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு எப்படின்னு தெரியல. ஒவ்வொரு ஒரு முட்டியும் பார்த்தா தெரிஞ்சிடும் அவங்க எவ்வளோ ஜெபம் பண்ணுறாங்க. அதான் பாசுங்க பார்ப்பாங்க. ஏசிய சபையெல்லாம் அப்படி தான், ஆவிக்குரிய சபைகள்லாம் ஏதோ நல்ல பாசமாக இருந்தால் சகோதரிகள் எடு அப்படின்வாங்க. அது மாதிரி நல்ல ஊழியக்காரராக இருந்தால் எங்களெல்லாம் நாங்கள் வளர்ந்த சபையில் சொல்கிறோம், அவ தூக்கு பேண்ட்டை தூக்குடா அப்படின்னு காட்டுவாங்க. அப்போ கருப்பாக இருக்கும். ஆ ரைட், வெரி குட். அவங்களே தெரிஞ்சுப்பாங்க, இது இந்த நாய் வேட்டை பிடிக்குமா, ஜெபம் பண்ணுமா இதுன்னு தெரிஞ்சிடும், அதிலே தெரிஞ்சிடும். இப்போ நான் உங்களை அது மாதிரிலாம் நீங்களே போய் உங்கள் முழங்கால பாருங்க. ஏன் சொல்கிறேன்னா, முழங்கால நிற்கிறவனுடைய இருதயம் தான் செம்மை உள்ளதா இருக்கும். அல்லேலூயா. அவனுடைய ஜெபம் தான் தேவன் செவி கொடுத்து கேட்பா. எப்ப என் பிள்ளை பாடுவான்னு காத்துட்டு இருப்பார், எப்ப என் புள்ள துதி ஆராதனை ஏறெடுப்பான்னு அப்பா காத்திருப்பார். அதனாலதான் இங்க தாவீது அழகா சொல்றாரு பாரு, என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபை என்னை விட்டு விலகாமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். நம்ம அப்பா ஒருவரையும் தள்ள மாட்டார். அல்லேலூயா. நீ திரும்ப உன் இருதயத்தை புதுப்பித்து, ஆண்டவரே அப்பா கெட்ட குமாரன் போல இதை வந்து நிற்கிறேன், நான் என் ஆண்டவரே என் தகப்பனுக்கும் சங்கத்துக்கும் ஆண்டவரே உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்று சொல்லி அறிக்கையிட்டு அவருடைய சமூகத்தில் வரும் பொழுதுதான் இந்த பொல்லாத கிறுக்குள்ளது மகா கேடுள்ளதுமாகிய இருதயம் புத்தம் புதிய வெளிச்சம் தரக்கூடிய தேவனை அறிகிற இருதயமாய் அது மாறிவிடும். அல்லேலூயா. அதைத்தான் பண்ணணுமா, வேற எதுவும் அதுக்கு மருந்தே இல்லை. அல்லேலூயா.
நம்ம ஓப்பன் ஹார்ட்டை நம்ம இருதயத்தை திறந்து கொடுக்கணுமா? நம்ம இருதயத்தை என்ன பண்ணுமா? ஆமா, திறந்து ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணுமா? நீங்க கேட்க வேண்டிய ஒரே ஒரு ஜெபம், அப்பா எனக்கு உதவி செய்யுங்கப்பா. தயவா கேட்கணுமா? அப்பா நான் தப்பு பண்ணிட்டேன்பா, எனக்கு உதவி செய்யுங்கப்பா. தப்பு பண்ணிட்டேன்பா, ஐயோ நான் மகா பரிசுத்தமா வாழ்ந்தேன், இப்ப தப்பு பண்ணிட்டேன், ஐயோ நான் இனி சபைக்கெல்லாம் போக மாட்டேன், உம்முடைய வார்த்தையெல்லாம் கேட்க மாட்டேன், ஐயோ நான் பாட மாட்டேன், என் நாவினால் உங்களுக்கு துதி எடுப்பது எப்படின்னு சொல்லி உங்க இருதயத்துல ஒரு மாதிரி ஒரு எண்ணம் வந்தா அது சத்ருவானவன் உங்களை புழுதியிலே உங்க பெயர் எழுதுவதற்கு சமம். அல்லேலூயா. உடனே ஜாக்கிரதையான அந்த மாதிரி வார்த்தைகள் வரும்பொழுது என்னை மன்னிங்க ஆண்டவரே, அப்பா நான் உமது பிள்ளை ஆண்டவரே அப்படின்னு நீங்க சொல்லி அப்பா கிட்ட ஒப்புரவானீங்கன்னா அதற்கு அருமையான மருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையாகிய 66ஆம் சங்கீதம் 18ஆம் வசனத்தை நீங்கள் திரும்பவுமாய் நீங்கள் ஞாபகப்படுத்துங்க. 20ஆம் வசனத்தை வாசிங்க. என் ஜெபத்தை கேட்கிறவரே, என் ஜெபத்தை தள்ளாமல் கிருபை பாராட்டுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். கண்களை மூடுவோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. யாரும் சோர்ந்து போகவே கூடாது. நல்லா உற்சாகமா, நல்லா உற்சாகமா இருக்கணுமா. தேவ சமூகத்தை தப்பு பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்ல, தேவ சமூகத்துல போய் ஒத்துக்கொள்ளுங்க, முழங்கால் படியிடுங்க. எனக்கு கால் வலிக்குதுன்னா கூட பரவாயில்ல, நீங்க கால் நேர் முழங்கால் நில்லுங்க. என் தேவனே, என்னை தள்ளாமல் இருக்கிறவரே, அப்பா கெட்ட குமாரனை கர்த்தாவே மன்னித்தவரே, ஆண்டவரே 7 70 தரம் மன்னிக்கலாம் என்றவரே. 7 70 தரம்னா நீங்க கணக்கு போட்டு பாருங்க. 7 இன்ட்டு 7 மேல 2 போடுங்க, ரைஸ்ட் 7 ரைஸ்ட் 7 இன்ட்டு 7, 7 70 தரம்னா நீங்க கணக்கு போட்டு பாருங்க, எண்ணிக்கையில அடங்காத அது. அவ்வளவு தூரம் மன்னிக்கிறவனா இருக்கிறார். ஏன்னு சொன்னார், அவர் நாமம் மகத்துவம் நாமம், அவர் மன்னிக்கிற நாமம், உன்னை உருவாக்குகிறவர் நாமம், உன்னை உருவாக்கினவருடைய நாமம், உன்னை தாயின் கருவிலே கண்டவருடைய நாமம், அவர் உனக்காக செங்கடலை பிளந்தவருடைய நாமம், யோர்தான் நதியை ஓட விட்டவர், யோர்தான் நதியில நீ நடந்து போக பண்ணினவர், எல்லா துன்பங்களுக்கும் விலக்கி காத்தவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உன்னதமான தெய்வத்தினுடைய நாமம். அது மன்னிக்கிற நாமம். வேற எந்த நாமத்துக்கும் அந்த அதிகாரமே இல்லையா. அல்லேலூயா. நல்ல ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை கர்த்தாவே ஆசீர்வதிங்கப்பா. அடுத்த வாரத்துல வரும்பொழுது நாங்கள் சாட்சியா இருக்கணும் ராஜா. எல்லா கன மகிமையும் துதியும் பலியும் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க ராஜா. ஆமா ஆண்டவரே, அப்பா இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன், பலப்படுத்தி கிருபையினாலும் மூடுங்க. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா.
ஆமென். நாம் யாவரும் கண்களை மூடி கரங்களை உயர்த்தி செபிப்போம். சங்கீத தியானத்தை செய்த அருமையான தகப்பனாரை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக மகள்.